இருந்தாலும் தப்பு பண்ணா ரெட் கார்டு குடுக்கறது தப்பே இல்ல சார் பணம் போட்டிருப்பாங்க சார் நான் பணம் இவர்ட பணத்தை வாங்கி இருப்பேன் அப்புறம் இவரோட நூறு ரூபாய் ஜாஸ்தி இவரு குடுக்குறாருன்னு இவர் படம் அடிக்க போயிட்டாக்க அப்ப இவர் முன்னாடி குடுத்தா இவரு கடன் வாங்க இல்லையா இவர் என்ன நோட் அடிச்சு குடுக்குறாரா அப்போ தியர்ஷஸ் டெர்ஷன் விஜய் இன்னும் வரவே இல்லையே சார் விஜய் வரலாம் தப்பு இல்ல ஆனா இப்போ என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளே இருந்தா அவர் எடுக்கணும் விஜய் வந்துட்டாரேன்னு தனியா ஆந்திரால இருந்து ஓட்டு கர்நாடகால இருந்து எல்லாம் ஓட்டு வைக்க வராது

அண்ணாமலையை நான் பேசவே இல்லை அண்ணாமலை சொன்னார் இந்த பரம்பரையை பற்றிலாம் எங்ககிட்ட பேச வேணான்னு நான் அப்போ சொன்னேன் எனக்கு பரம்பரை இருக்குது நான் பேசுவேன் பரம்பரை இல்லாதவன் வருத்தப்பட வேணாம்னு ஆரம்பித்தேன் யார் ஆரம்பித்தது என்னை வந்து சுரண்டாத வரைக்கும் நான் பேசாமல் தான் இருந்தேன் நான் எனக்கு என்ன அண்ணாமலை வந்தால் என்ன வேற யார் வந்தால் எனக்கு என்ன என்னை ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேன் ஏன் ஒரு ஓட்டு தான் கட்சிக்கு தேவை ஒரு ஓட்டுனால தோற்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க பத்து ஓட்டுனால தோத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க அந்த அறிவு ஓட்டு வாங்குறவனுக்கு இருக்கணும் எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை அதை புரிஞ்சுக்கணும் யாருமே வேணா நீ வேணா நீ வேணா நீ வேணா நீ வேணான்னா அனாதையாக தான் நிற்கணும் இதில் என்ன மரியாதை என்ன இருக்குது எனக்கு என்ன நான் ஏதோ ஒரு ஆடு படம் போட்டால் உடனே கோச்சுக்கிறாங்க ஐயோ என் தலைவர் நான் எங்கே சொன்னேங்க அப்போ என்ன ஆடுக்கு இன்டர்நேஷ்னல் காப்பிரைட்டு வாங்கி வச்சுருக்காரு அண்ணாமலை எனக்கு புரியவே இல்லை நாய் சேகர்னு சொல்கிறாங்க யாரோ சேகரை சொல்கிறாங்க எஸ்வி சேகர்னு சொன்னால் தான் நான் கோச்சுக்கணும் அவ்வளோதானே இது வந்து எப்படின்னா ஒரு சின்ன மனப்பிழர்வு அது எது சொன்னாலும் தன்னை தான் சொல்கிறோம் யார் பேசுனாலும் நம்மளை தான் பேசுகிறாங்க இது ஒரு பைத்தியகார்தனமான விஷயம் அது ஏன்னா நான் முதிர்ச்சியின்மை ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலராக இருக்கணும் ஒரு உறுப்பினராக ஒரு பத்து வருஷம் இருக்கணும் எதுவுமே இல்லை அந்த காலத்தில் நம்பியார் வந்து ரகசியமாக பீரோ மேலே கே கேமரா ஒழித்து வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் மிரட்டுவார்க்காதான் நான் எனக்கு அந்த மாதிரி அரசியலை இங்கே பண்ணினா இது செல்லுபடியாது தமிழ்நாட்டில் அதுதான் சொல்றேன் தமிழ்நாட்டில் மக்களுக்கு யார் என்ன தேவைகளை செய்யறாங்களோ அவர்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுப்பார்கள் ஓட்டுக்கள் மூலமாக அரசியல் நாகரிகம் நீ வா போ கச்சாச்சான் பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம் யாராக இருந்தாலுமே நான் வந்து அதிமுக போது கூட கலைஞர் கருணாநிதி தான் நான் சொன்னேன்

அப்புறம் நம்முடைய தானும் அவர்களையும் போட்டாங்க அதுக்கு பிறகு ஆலோசனை நடக்கலை அதனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது ஆனால் ஒரு விஷயம் ஒரு லாபம் வந்தால் அது எனக்கு இருக்கணும் நஷ்டம் வந்தால் அது தயாரிப்பாளருக்கு என்றால் அது நியாயமான விஷயம் யார் ஒருவர் பணத்தை போடுறாரோ அவர் வாழ்ந்தால்தான் அந்த துறை வாழும் இதை அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும் அது பெரிய ஹீரோவோ சின்ன ஹீரோவோ ஒரு நாள் சம்பளம் வாங்குறாங்களோ யாராக இருந்தாலும் அது தெரியும் முதல்ல தயாரிப்பாளர் வாழ்ந்தால் அந்த துறை வாழும் அது அதுக்கு வந்து சரியான பேச்சுவார்த்தை மூலம் நம்ம சரி பண்ணிக்கணும் அவ்வளோதான் அது சரியா வரும் ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஸ்ட்ரைக்கு நாங்கள் இனிமேல் படம் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தால் அது சுமூகமான தீர்வு கழகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இது சரியான நியாயத்தை நோக்கி போயிட்டு சார் ப்ரொடியூசர் கவுன்சிலிங் வந்து இப்ப என்ன அவங்களே வந்து நிறைய பணம் கொடுக்குறாங்க இந்த தான் வேணும்னு சொல்லிட்டு காசு அவங்களே வந்து அதிகமாக வந்து ஒரு ரேசுக்கு போறீங்க ஓடுற குதிரை மேல தானே பணம் கட்டுறீங்க ஒரு குதிரை ஓடாம அப்படி நிக்குது அது மேலே பணம் கட்ட மாட்டேன்றிங்களே என்ன அஞ்சு வருஷம் ஆச்சு ஏன் என்னை படத்துக்கு கூப்பிடவே இல்லையே என்ன வச்சு படம் எடுக்கலாமே ஏன் எடுக்கலையே எஸ்வி சேகருக்கு மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு தெரியாது எஸ்வி சேகர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியாதுன்னா நான் ஆல்ரெடி தொண்ணூறு படம் நடிச்சிருக்கேன் இப்போவும் மாதத்துக்கு நாலு ட்ராமா வாரம் வாரம் இருக்கேன் ஸோ நான் நடிப்பேங்கிறது ரசிகர்களுக்கு தெரியும் என்னுடைய நாடக டிக்கெட்டில் முதல் ரோ இது ஆயிரம் ரூபாய் கடைசி ரோ முந்நூறுரூபா அதாவது ஒரு படத்தினுடைய ஹையஸ்ட் டிக்கெட்டை விட விலை ஜாஸ்தி என்னுடைய நாடகம் அது இன்னும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு ஆனால் என் திறமை நீ கண்டுபிடிச்சிக்கலே கண்டுபிடிச்சிக்கலையே நான் ஏன் கதறணும் எனக்கு அது அவசியம் இல்லை ஆனால் அதே சமயத்தில் என்னை மதித்து பண்ணினா நடிக்க போகிறேன் அவ்வளோதான் நம்ம என்ன பண்ணுறோம் கதை சொல்லும்போதே மணிமன்னன் மாதிரி ஒரு அப்பா சார் வடிவகரிசி மாதிரி ஒரு அம்மா சார்னால் நீங்கள் வேறு யாரை நினைப்பீங்க அதுக்கு பதிலாக ஒரு ஏழை அப்பா சார் தக்கு ட்டுக்குன்னு பேசுவார்ன்னா ஒரு அஞ்சு பேர் போடுவீங்க இவர் இல்லையா அவர் போடலாம் அவர் அது போயிடுச்சு இப்போ ஆனால் வெளிநாட்டில் காஸ்டிங் டைரக்டர்னு ஒரு டைரக்டர் இருக்கார் யாரை போடுவதுன்னு இப்போ யார் அதாவது கமிஷன் கொடுத்தா அவங்கள போட்டுக்கலாம் அப்படி வந்துடுச்சு இப்போ நீங்களே இன்டர்வியூ எடுக்கிறீங்க நான் ஏதோ கண்டென்ட் கொடுப்பேன்னு தானே கொடுக்குறீங்க வணக்கம் ஓம் நமச்சிவாய அப்படின்ட்டா ஏ இது இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு திட்டிட்டு போக மாட்டீங்களா அதுதான் மேஸ்டர் அடிப்படையாக இன்னைக்கு ஒரு முன்னாடியெலாம் நாற்பது தேட்டரில் படம் லீஸ் ஆச்சு ஐம்பது தேட்டரில் லீஸ் ஆச்சு அப்புறம் நூறு தேட்டர் இப்போ இந்த டிஜிட்டல் வந்தோன்னா ஆயிரம் தேட்டர் ரெண்டாயிரம் தேட்டர் ஆனால் யூடியூப்பு ஒரு லட்சம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது இன்றைக்கி நீங்கள் இப்போது இங்கே இங்கே அங்கே ஐம்பது தான் இருக்குது நாளைக்கு இதுலேருந்து கிளம்பி போனோன்னு இந்த சிம் கார்டுலேருந்து எவ்வளோ காப்பி போய் அது எவ்வளோ சேனலில் எவ்வளோ டைட்டிலில் வரும் நான் எதிர்பார்க்காத டைட்டில்லாம் வரும் அண்ணாமலையை கேவலமாக பேசிய சுயசேகர் போடுவான் அண்ணா போடுவீங்களா அப்போதான் கேட்டால் அப்போதாங்க பார்ப்பாங்க அப்படி நான் எதுக்கு பேசணும் யாரையும் கேவலமாக பேசணும் ஆனால் தகுதி இல்லாதவர்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடம் தகுதி இல்லாத இடமாக மாறிடும் ஏதோ கடவுளுடைய அருளாலையும் பொதுமக்கள் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எல்லாருடைய பிரேயர்னாலேயும் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய மேற்படிப்புக்காக லண்டன் போகிறத நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அது மூணு மாசம் இல்லாம ஒரு மூன்று நாலு வருஷமா படிச்சு அவர் சிறப்பாக அங்கேயே செட்டில் ஆகி அவர் வாழ்க்கையை சிறப்பாக அமையணும் அவர் தமிழக அரசியலுக்கு வராத வரைக்கும் தமிழக அரசியல் சிறப்பாக இருக்கும் பொழுது தப்பு பண்ண ரெட்கார்டு தப்பே இல்லை பணம் போட்டிருப்பாங்க சார் நான் இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருப்பேன் அப்புறம் இவரோட நூறு ரூபாய் ஜாஸ்தி இவர் இவர் படம் நடிக்க போயிட்டாக்க இவர் முன்னாடி இவர் இவர் என்ன நோட் அடிச்சு கொடுக்குறாரா அப்போ இந்த ரெக்கார்டு போறது தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்கு மலையாளத்தில் இல்லையா கன்னடத்துல இல்லையா ஹிந்தியில இல்லையா எல்லா இடத்துலையும் இருக்கு நீங்க ஒரு அளவுக்கு மேலே வரம்பு மீறும் பொழுது தயாரிப்பாளர்கள் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க ஏன்னா மொத்த மூலதனமும் அந்த ஹீரோவை நம்பி தான் இருக்கு அதனால அடி பட்டுக்கா டூ போடுறேன்னா எல்லாத்துக்கும் அவங்க சரிங்கிறாங்க அதையும் மீறி துட்டு கொடுத்துட்டில்ல நீ எப்படியோ நாசமாக போ அப்படின்னா அது எப்படி நியாயமாக இருக்கும் என்னால் அது செய்ய முடியும் இது வரைக்கும் நான் எந்த முதல் படம் டைரக்ட் பண்ணுறேன் டைரக்டர் பண்ணுறோம் அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு நான் எந்த படத்தில் ஆகி அந்த படத்துலேருந்து நான் விலகிட்டேன்னா அந்த படம் ஒன்று வெளியில் வராது இல்லை ஓடாது சமீபத்தில் ஒரு படம் கூட அப்படி தான் அது அப்புறம் சொல்கிறேன் மீடியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் உலகத்துல யாரும் யாரையும் அழிக்கவே முடியாது சார் நல்லா தெரிஞ்சுக்காங்க யாரும் யாரையும் வாழ வைக்க முடியாது எல்லாம் இறைவன் தான் தனுஷ் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நல்ல நடிகர் அண்ட் இப்போ வந்து ரெண்டாவது படம் மூலமாக ஒரு சிறந்த டைரக்டராகவும் ப்ரூவ் பண்ணிட்டார் அதனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து இன்னைக்கு ஹாலிவுட் படத்துல தனுஷை கூப்பிட்டு நடிக்க சொல்றான் இப்போ வந்து அவஞ்சிய ஸ்ரீதோ ஒரு படத்தில் கூப்பிட்றாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமை என்ன நினைக்கணும் தவிர வந்து தனுஷோடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற விஷயத்தை தொழில் முறையாக யாராவது கொண்டு வந்தால் அது தவறு அண்ட் ரஜினியும் அப்படி போய் விழுந்து பிராண்டி அவனை அப்படியே அழிச்சிடணும் அவனை ஒழிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை எனக்கு ரஜினியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தாறா எழுபத்தஞ்சுலேருந்து பெரிய நினைத்தாலே இனிக்கும் அதுக்கு முன்னாடி அபூர்வ ராகங்கள்லேருந்து தெரியும் ரஜினியை முத முதல்ல என்னுடைய ஸ்டூடியோவுக்கு என் ஸ்கூட்டர்ல ஐஸ்க்கு வந்து ரெக்கார்ட் பண்ணி விவித் பாரதியில் போட்டவன் நான் தான் ஸோ ரஜினி அப்படிப்பட்ட அந்த கெட்ட புத்தி உடைய ஒரு கடையார் அவரே கடவுள் நம்பர் இப்போ நானே இப்போ சொல்லுறேன்னே அண்ணாமலை எப்படியாவது அழிஞ்சு போயின்னு விட்டு நான் என்ன யாகமாக நான் வளர்க்குவேன் செய்ய மாட்டேன் கடவுள் பாதுவர் அப்படின்ட்டு விட்டுருவேன் எனக்கு அரசியல் வந்து சம்பாதிக்கிற இடம் இல்லை

ஃபர்ஸ்ட் நைட் சீனுக்கு போனால் ஒருத்தர் ஒருத்தர் கட்டிப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டாங்க புருஷனும் செஞ்சு போட்டால் முன்னாடியும் செஞ்சு இதுக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்கள் அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அதை பண்ணி தான்ப்பா பெற்றவங்களுக்கு அந்த செலவாது மிச்சமாக இருக்கும் இல்லை அந்த மாதிரி தான் எல்லாருடைய ரியாக்ஷனும் ஒரே மாதிரி சமூகத்தில் இருக்கும்னு இதுக்கு என்ன காரணம் என்றால் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்களில் எல்லாத்துலேயுமே வந்து நீதி போதனை வகுப்புன்னு இருந்தது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது அதை நிறுத்திட்டாங்க இப்போ பாடம் சொல்லித்தரேன் ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன் எல்லாம் இருக்குது ஆனால் என்றைக்கு ஒழுக்கம் இல்லாத கல்வி வருதோ அன்றைக்கி சமுதாயம் படித்தா கூட ஒழுக்கம் இல்லாததான் இருக்கும் முதல்ல ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுக்கணும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும் அவ்வளோதான் டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் டாக்டர் படித்தார் எம்பிஏ படித்தார் கடைசியில் ஊசி போடுறதுக்கு பயிலாக நர்ஸு குளிக்கிறது ஏதோ ஃபோட்டோ எடுத்து கடைசியில் பத்து வருஷம் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்தார் அது ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லை ஒழுக்கம் இல்லாத கல்வி காமராஜர் என்ன படித்தார் ஆனால் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார் இன்றைக்கி ஒரு சொல்லலாம் சொல்கிறாங்க கக்கன் காமராஜர் கக்கன் காமராஜர் அதான் என்ன சொல்கிறாங்க நம்ம என்ன சொல்கிறோம் அரசியலில் மக்கள் நேர்மையை எதிர்பார்க்குறாங்க அதுதான் முக்கியம் அந்த நேர்மை நேர்மையாக இருந்தாக்க மரியாதை உண்டு அதை நம்ம பார்த்துக்கணும் அது நான் ஒரு இடத்துல இருக்கேன் என்னை யாரும் இனிமே நகர்த்த முடியாதுங்கிற ஒரு அகந்த வருது பார்த்தீங்களா அந்த அகந்த தான் நம்மளை கவுக்குமே தவிர வேற யாரும் யாரையும் கவுக்கவே மாட்டாங்க என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா வருது என்னுடைய நாடகப்பிரியாவுடைய ஐம்பதாவது ஆண்டு இது நாடகப்பிரியா நாடக குழு பொன் விழா ஆண்டு ஏழாயிரம் நாடகம் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் என்னுடைய மூவாயிரமாவது நாடகத்தை வந்து அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க மூவாயிரத்தி ஐநூறாவது நாடகம் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அப்போ மூப்பனார் வந்தாங்க அப்புறம் ஐயாயிரமாவது நாடகத்துக்கு அந்த கலை வரேன்னு வரையன்னு வரல வரலான அந்த சாவனியை ரிலீஸ் பண்ணாங்க ஐயாயிரத்தி அறநூறாவது நாடக விழாவில் வந்து அன்றைய முதல்வர் கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரும் வந்தால் ரொம்ப சந்தோஷம் ஸ்டாலின் இவர் நம்மளுடைய புதிய நிதி வந்தால் என்னங்க தப்பு நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்க எல்லாம் வயசானவங்களாகவே இருக்காங்களே இளைஞர் வரக்கூடாது கேட்குறோம் ஒரு இடத்துல அப்புறம் நீதி வராருன்னா அவர் ஏன் வர்றாரு அப்படின்னு நான் என்னங்க அது எனக்கு புரியல அப்புறம் இந்த வாரிசு அரசியல் இருக்க நக கடக்காரன் பையன் தன்னுடைய பையனை கல்லால் தான் உட்காந்துருப்பான் ஏத்தூட்டு பையனை உட்காந்து வைப்பான் வக்கீல் தன்னுடைய பையனை வக்கீலுக்கு தான் படிக்க வைப்பான் டாக்டர் தன்னுடைய பையனை டாக்டருக்கு தான் படிக்கப்பான் என்ன நான் ஒரு நடிகை என் பையன் நடிகை நான் ஏன்னா அந்த ஜீன் உடம்புக்குள்ளேயே அந்த ஜீன் இருக்கும் அவ்வளோதானே இருக்கும் அதெல்லாம் இல்லை இல்லை வாரிசு அரசியல்லாம் கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை விஜய் இன்னும் வரவே இல்லையே சார் விஜய் வரலாம் தப்பு இல்லை ஆனால் இப்போ என்ன ஓட்டு இருக்கோ அந்த ஓட்டுக்குள்ளேருந்து தான் அவர் எடுக்கணும் விஜய் வந்துட்டாரேன்னு தனியாக ஆந்திராலேருந்து ஓட்டு கர்நாடகாலேருந்து எல்லாம் ஓட்டு வராது அதனால விஜய் தன்னுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும் அவர் திராவிட கலாச்சார கொள்கையில் இருக்காரா ஆரிய கலாச்சார கொள்கையில் இருக்காரா இல்லை எப்படி இருக்கார் அப்படிங்கிறதும் சொல்லணும் தவறும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது தமிழகத்தில் சாத்தியம் அல்ல அதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம் கூட்டணி முக்கியம் ரொம்ப அதை தாண்டி ஒரு த இந்த இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ரெண்டு தடவை சுற்றுப்பயணம் பண்ணார் டூ டைம்ஸ் நமக்கு நாம் திட்டம் இது எவ்வளோ பண்ணார் அந்த மாதிரி அவர் முதல்ல மக்களை சந்திக்க போகணும் மக்களை சந்திக்க போனால் அதன் பிறகு தான் நம்ம சொல்ல முடியும் யார் வேணால் அரசியலுக்கு வரலாங்க தப்பே இல்லை ஆனால் அவர்கள் மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கணும் அது அப்படி இருந்தால் ஜெயிப்பதற்கு உண்டான வாய்ப்பு ப்ரமோஷனுக்கு வரலன்னு சொன்னால் முதலே கான்ட்ராக்ட் போட்டுக்க வேண்டியதுதான் நம்மளே நம்ம படத்தை இன்னும் கொஞ்சம் நாளாச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடியோ லேசில் சொல்லுவாங்க என் படம் எப்படி இருக்குது தெரியுமாம்பாங்க அதுக்கு கேஸ் போடுவாங்க நீ அப்படி இருக்குதுன்னு சொன்ன நான் அதை நம்பி டிக்கெட் வாங்கினேன் அப்படிலாம் இல்லை என் படத்தை திருப்பி கொடுன்னு கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போடக்கூடிய காலம் விரைவில் வரும் ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் தான் சொல்லணும் என் படம் அப்படி இப்படின்னு ஆகா ஓகோன்னு சொல்லிவிட்டு மத்தியான ஷோக்கு போனாலே கார்டாலேயும் எடுத்துகிட்டாண்டாங்க அப்போ என்ன பண்ண சொல்லுங்கள் தவிர வந்து திறமை மட்டுமே ஜெயிக்கும் பொது வாழ்வில் அது சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கு ஆனா எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கையா இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு எதாவது சதேகா இருந்தா சக்தி வீடும் நிகழ்ச்சியை பத்தி நடத்துறவங்க இருந்தா நீங்க ரூபாய்க்கு ஐம்பத்தி ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவான் அவ்வளவுதான் இதை விட எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க ஏன்னா அந்தந்த அம்மனுக்கு என்ன பூஜை உண்டோ அது இங்கே நடக்கும் அந்த அபிஷேகம் இது எல்லாமே நடக்கும் அதனால் அந்த பூஜையை யெச்சிட்டு இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் கதா கால கேட்கலாம் இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல் கேட்கலாம் எல்லாமே இருக்கும் அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு பத்து மணிக்காக காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்குது பார்க்க முடியாது